பிரசித்தி பெற்ற சபரிமலையில் ஓணம் பண்டிகை சிறப்பு பூஜைகளுக்காக தூய்மை பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஓணம் பண்டிகை சிறப்பு பூஜைகளுக்காக செப்டம்பர் மூன்றாம் தேதி சபரிமலை நடை மீண்டும் திறக்கப்படுகிறது. செப்டம்பர் ஏழாம் தேதி வரை நடை திறந்திருக்கும். செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஓணம் பண்டிகை சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. தினமும் காலை ஐந்து மணிக்கு நடை திறந்து இரவு பத்து மணிக்கு ஹரிவராசனம் பாடி நடை அடைக்கப்படும். ஓணம் பண்டிகை சிறப்பு பூஜையை முன்னிட்டு சபரிமலை தயார்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மலையாள சிங்கம் மற்றும் தமிழின் ஆவணி மாதங்களின் மாதாந்திர பூஜைக்காக நடை திறக்கப்பட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி நடை அடைக்கப்பட்டது. இந்த மாதாந்திர பூஜை காலத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் புழங்கிய பதினெட்டாம் படி, நடைப்பந்தல், கொடிமரம், பிளைஓவர் பகுதிகள் தண்ணீர் பீச்சி அடித்து தூய்மைப்படுத்தப்படுகிறது. பக்தர்கள் கொண்டு வந்த நெகிழி பொருட்கள் அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றன. பக்தர்களுக்கான உணவு, மருத்துவம், போக்குவரத்து, சுகாதாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. ஓணம் பண்டிகை சிறப்பு பூஜைகள் நடக்கும் இந்த ஐந்து நாட்களுக்கு பக்தர்கள் தரிசனத்திற்கான வெர்ச்சுவல் கியூ மூலம் ஆன்லைன் முன்பதிவு துவங்கியுள்ளது. பக்தர்கள் சாமி தரிசனத்திற்காகவும் சபரிமலையில் தங்கவும் Sabarimala online dot O R G dot I N என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் முன்பதிவு செய்ய திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மலையாள கன்னி மாதம் தமிழின் புரட்டாசி மாத பிறப்புகளை முன்னிட்டு செப்டம்பர் பதினாறாம் தேதி மீண்டும் நடை திறக்கப்பட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை மாதாந்திர பூஜைகள் நடக்கின்றன.